வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து பாவக்காய் தொக்கு செய்யறதுக்கு என்னென்ன வேணுங்கன்னா, பாவக்காங்க, வெங்காயம், புளித்தண்ணி, மிளகாத்தூள், வெல்லம், மஞ்சத்தூள், இது மட்டும் போதும்.
இப்போ வந்து பாவக்காய் வந்து எண்ணெய் இது கடுகு தா உளுத்தம்பருப்பு கடுகு ப வெங்காயம் இது ப கறிவேப்பிலையெல்லாம் போட்டு தாளிச்சாட்டி பாவக்காய் போட்டு எண்ணெயிலே பாவக்காய் வந்து முக்கால்வாசி வேகுங்க. முக்கால்வாசி வெந்தாட்டி தாங்க வந்து வெங்காயம் போடணும். வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாங்க செய்யணும். இப்போ வந்து நல்லா ஃபஸ்ட்டு நல்லா வணக்கணும். கொஞ்சம் நல்லா வணங்கினாட்டி முக்கால்வாசிக்கு வந்தாட்டி தான் ஒவ்வொன்றா போடணுங்க. இப்போ பாருங்க, நல்லா பாவக்காய் நல்லா சுண்டு வணங்கிடுச்சுங்களா. இப்போ வந்து மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தாங்க போடுவோம். காரத்து வந்த உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரம் போட்டுக்கோங்க. பாருங்க, கலர் மாறி போயிடுச்சுங்களா. இப்போ வந்து இதை நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு புளி தண்ணி ஊற்றணுங்க. இது பாவக்காய் அரியிறப்பவே நான் வந்து கொஞ்சம் உப்பு தண்ணியில் போட்டு உப்பு போட்டு ஊற ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டேங்க. அரிசி ஊறின தண்ணி இருந்துச்சுன்னா அது போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அரிசி ஊற ஊற வச்சிருவேன். அந்த தண்ணி கழுவி அந்த தண்ணியில் பாவக்காய் கரிஞ்சு போட்டிங்கனாலும் கசப்பு போயிடுங்க. இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிடலாங்க. இப்போ புளி தண்ணியில் வேகுங்க. முக்கால்வாசிக்கு வந்து எண்ணெயிலே வணக்கிடுங்க. நல்லா கொஞ்சம் ஒன்று வைக்கணும். ஏற்கனவே முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. இந்த புளி தண்ணி சுண்டுற வரைக்கும் கடைசியாக வந்து வெல்லம் போடணும். இப்போ பாருங்க, நல்லா வெந்து இதாகிடுச்சுங்க. புளி தண்ணி செந்துடுச்சுங்க. இப்போ வந்து வெல்லம் போட்டுடணுங்க. வெல்லம் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படும், ஒன்று கொஞ்சம் ஸ்வீட்டாக வேணுனாலும் போட்டுக்கலாங்க. வெல்லம் போட்டு நல்லா ஒன்று கொஞ்சம் நல்லா திக்காக இது பண்ணி பண்ணிவிட்டு அதை தாங்க ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஒரு இது இன்றைக்கி வச்சு சாப்பிடலாம், நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க. தொக்கு நல்லா இருக்குங்க. ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம். எண்ணெய் பிரியுங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா சுண்டிடுச்சுங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்ததெல்லாம் வெல்லம் தாங்க கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. வெல்லம் மட்டும் ஒன்று கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. போட்டுக்கோங்க. நல்லா ஒன்று கொஞ்சம் நல்லா சுண்ட விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த புளி தண்ணி வெல்லம் எல்லாமே அந்த பாவக்காயில் போய் ஒட்டணுங்க. அந்த மாதிரி நல்லா வணக்கணுங்க. கலர் இப்படி இருக்குதுன்னு பார்க்காதீங்க. நம்ம அந்த புளி தண்ணியும் வெல்லமும் போட்டிருக்கனால தாங்க கலர் இந்த மாதிரி மாதிரி இருக்குது. பாவக்காய் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பாருங்க, இப்போ பாருங்க, எல்லாம் நல்லா சுண்டி போயிடுச்சுங்க. இப்போ நல்லா சுண்டி இருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு பொட்டு தண்ணி கூட இல்லைங்க. நல்லா சுண்டி வச்சு இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, சொல்லுங்கள். நன்றிங்க.